ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பியில் botany and zoology majors select ஆன கேண்டிடேட்டுக்கு எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பாட்னி அண்ட் சுவாலஜி பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. ஏன்னா நமக்கு நம்பர் ஆஃப் போஸ்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. ஒவ்வொரு வருஷமும் எதிர்பார்த்துருப்போம், நூறு போஸ்ட்டு வராதா அல்லது ஒரு நூற்றம்பது வராதா அப்படின்னு சொல்லிட்டு. நூறு போஸ்ட் வந்தாலே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஸோ ரொம்ப கம்மியான போஸ்ட், ஆனால் காம்படிஷன் வந்து நமக்கு வந்து அதிகம். ஸோ இதுலேயுமே நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. பா பாட்னி சுவாலஜி மேஜர்ஸ் வந்து யார் பாஸ் பண்ணாலும் ரொம்பவே மகிழ்ச்சி. ஸோ வாழ்த்துக்களை மறுபடியும் வந்து தெரிவிச்சுக்கிறேன். பாஸ் பண்ணது எவ்வளோ முக்கியமோ கவுன்சிலிங் அவ்வளோ முக்கியம். ஏன்னா நமக்கு ஒரு ஒரு கன்ஃபியூஷனான சுச்சுவேஷன்லாம் இருப்போம். ஏன்னா நிறைய ஸ்கூலில் இப்போ என்ன போஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா பியூராக பாட்னி அண்ட் சுவாலஜி அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, நிறைய ஸ்கூலில் பயாலஜி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் நிறைய சிக்கலும் இருக்குது. ஸோ கவுன்சிலிங் அப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்து வச்சுங்க. ஏன்னா நமக்கு அடுத்தடுத்து அந்த ஸ்கூலில் வந்து ட்ராவல் பண்ண போகிறது நம்ம தான், பாடம் நடத்த போகிறது நம்ம தான், சரிங்களா? அதனால் முன்கூட்டியே அந்த ஸ்கூலை பற்றி நல்லா விசாரிச்சுங்க. என்னென்ன கன்ஃபியூஷன் நடக்கும், நமக்கு கவுன்சிலிங்கில் எப்படி கூப்பிடுவாங்க, ரேங்க் வைஸ் எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டும் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஏன்னா மற்ற மேஜர்ஸ்க்கெல்லாமே ஒரு பிரச்சனை இல்லை. கெமிஸ்ட்ரினா அவங்க ஒரு ஆள் மட்டும் தான் வருவாங்க, ஃபிசிக்ஸ்னால் ஒரு ஆள், தமிழ் இங்கிலீஷ்னால் ஒரு ஆள், மேக்ஸ் ஒரு ஆள். ஆனால் நமக்கு பாட்னி அண்ட் சுவாலஜி மேஜர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் கூப்பிடுவாங்க. இப்போ மட்டும் இல்லை, எல்லா கவுன்சிலிங்கும் நீங்கள் நாளைக்கு வந்து வேறு ஸ்கூல் போக போகிறீங்க, போஸ்டிங் வாங்கிட்டு அடுத்து ஓவராலாக எல்லாத்துக்கும் கவுன்சிலிங் நடக்குது, அந்த டைமில் ரெண்டு ரெண்டு பேராக தான் கூப்பிடுவாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து கவுன்சிலிங் கலந்துக்கிறப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்து வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய மேஜர், சரிங்களா? மேஜர் இருக்கக்கூடிய ஸ்கூல், அதாவது நிறைய ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பாட்னி அண்ட் சுவாலஜி ரெண்டு போஸ்ட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு எழுபது சதவீதம் ஸ்கூலில் அந்த மாதிரி இல்லை, ஒரு முப்பது சதவீதம் அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லா ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா பயாலஜி போஸ்ட் அப்படின்னு தான் இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணும்போது உங்களுடைய மேஜர், நீங்கள் பாட்னி மேஜர்னால் பாட்னி இருக்கிற ஸ்கூல் பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். அது வந்து சுவாலஜி மேஜர்ஸ்னால் சுவாலஜி இருக்கக்கூடிய ஸ்கூல் பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பயாலஜி போஸ்ட்டு போனீங்கன்னா பாட்னியும் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், அதுக்கடுத்து சுவாலஜி ரெண்டுமே நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும். நம்ம செலக்ட் ஆகிற முன்னாடி வரைக்கும் எது வந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். செலக்ட் ஆகிட்ட பிறகு ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கொஷின்ஸு நம்ம வந்து பாட்னி ஒரு மாதிரி படிச்சிருப்போம், சுவாலஜி பேப்பர் திருத்துறப்ப நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா இப்போ அதை நான் வந்து ஃபாலோ இது அந்த ஸ்ட்ரகிள் எல்லாமே எனக்கு இருக்குது. ஏன்னா நான் வந்து ஒரு டூ இயர்ஸ் வந்து பாட்னி ஸ்கூலில் இருந்தேன். அதுக்கடுத்து ட்ரான்ஸ்ஃபரில் வரும்போதும் பார்த்தீங்கன்னா நான் பாட்னி போஸ்ட்டுக்கு தான் வந்தேன். ஆனால் எங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பயாலஜி போஸ்ட்டு, பாட்னி போஸ்ட்டு, சரிங்களா? அந்த பயாலஜி போஸ்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆனவங்க பாட்னி, அவருமே பாட்னி மேஜரு. ஸோ இப்போ ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, அவர் சுவாலஜி எடுக்கிறார், பாட்னி எடுக்காரு, நானும் பாட்னி எடுக்கிறேன் அண்டு சுவாலஜி. அது வந்து லாங் வெர்ஷன் சுவாலஜி எடுத்துக்கிறாரு, நான் லாங் வெர்ஷன் பாட்னி எடுத்துக்கிறேன். பயாலஜியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி போயிட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை, சரிங்களா? ஏன்னா நிறைய ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போக மாட்டாங்க. நான் வந்து பாட்னி மட்டும்தாங்க எடுப்பேன், ஈவன் வந்து இன்னொருத்தவங்க பாட்னி வந்துட்டாங்கன்னா, சரிங்களா, நான் என்னாலலாம் சுவாலஜி எடுக்க முடியாது அப்படின்னு ஏற்கனவே இருக்கிறவங்க சொல்லிடுவாங்க. அதனால் நம்ம வந்து ஸ்ட்ரகிளாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நல்லா டீட்டெயில்டாக எந்தெந்த ஸ்கூலில் ஃபஸ்ட்டு உங்கள் டிஸ்ட்ரிக் உள்ளார, சரிங்களா, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த ஸ்கூலில் பியூராக பாட்னி போஸ்ட் இருக்குது, எந்தெந்த ஸ்கூலில் பியூராக சுவாலஜி போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுங்க. அதுக்கடுத்து சப்போஸ் உங்கள் டிஸ்ட்ரிக்கு உள்ளார உங்களுக்கு பாட்னி போஸ்ட்டும் கிடைக்கல, சுவாலஜி போஸ்ட்டும் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பயாலஜி போஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்கள், செலக்ட் பண்ணுங்கள். நமக்கு கவுன்சிலிங்க்கு எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரேங்க்கு, சரிங்களா, இனிமேல் ரேங்க் வைஸ் தான் டிஆர்பியில் ரேங்க் வந்து கொடுத்துருப்பாங்க, அது வைஸ் தான் ஸ்டேட் வைஸாக எல்லாத்துக்கும் ஒரே டைமில் தான் நடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பாட்னியில் ஒரு பர்சன் கூப்பிடுவாங்க, அதுக்கடுத்து சுவாலஜியில், சரிங்களா, சுவாலஜியில் ஃபஸ்ட் ரேங்க். நமக்கு ரொம்ப லேட் ஆகும் பயாலஜிக்கு மட்டும், பாட்னி சுவாலஜி போஸ்ட்டுக்கு மட்டும் கவுன்சிலிங்கு ரொம்ப லேட்டாக நடக்கும். அதுக்கடுத்து ரெண்டாவது ரேங்க் பாட்னியில் கூப்பிடுவாங்க, அதுக்கடுத்து இங்கே ரெண்டாவது ரேங்க்கு சுவாலஜியில் கூப்பிடுவாங்க, சரிங்களா. இப்போ இதில் என்ன ப்ராப்ளம்னா நம்ம எதிர்பார்த்துட்டே இருப்போம் இந்த ஸ்கூல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து நமக்கு முன்னாடி இருக்கிற பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நான் பாட்னி மேஜர் அப்படின்னா நான் ரெண்டு ஸ்கூலை செலக்ட் பண்ணிக்கலாம். ஒன்று பாட்னி போஸ்ட் இருக்கிறத எடுத்துக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா பயாலஜி போஸ்ட் இருக்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி சுவாலஜி மேஜர்ஸ்க்கும் அதே தான், நான் சுவாலஜி ஸ்கூல் இருக்கிறத எடுத்துக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா பயாலஜி ஸ்கூல் இருக்கிறத என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். அதனால் ரெண்டு ஆப்ஷன் நமக்கு வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணும்போது உங்கள் டிஸ்ட்ரிக்டில் பியூராக பாட்னி அண்ட் சுவாலஜி எந்தெந்த ஸ்கூல் இருக்குது, பாய்ஸு ஸ்கூலாக கேர்ள்ஸு ஸ்கூலாக கோயடு ஸ்கூலாக அது எல்லாமே மைண்ட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாமே பாருங்கள், சரிங்களா. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியம் என்னென்னா பாய்ஸ்க்கு மட்டும்தான், அதாவது ஜென்ஸ் ஸ்டாஃபுக்கு பாய்ஸு ஸ்கூல் கோயடு எடுத்துக்கலாம், அதே கேர்ள்ஸ் ஸ்கூல் எடுக்க முடியாது. ஆனால் லேடிஸ் ஸ்டாஃப் பார்த்தீங்கன்னா பாய்ஸு ஸ்கூலையும் எடுத்துக்கலாம், ப கோயடு ஸ்கூல்லையும் எடுத்துக்கலாம், கேர்ள்ஸ் ஸ்கூலையும் எடுத்துக்கலாம். மூணு ஆப்ஷனுமே லேடிஸ் ஸ்டாஃபுக்கு உண்டு. ஆனால் ஜென்ஸ் ஸ்டாஃபுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான், ஒன்று கோயடு இல்லைனா பாய்ஸ் ஸ்கூல், இந்த மாதிரி தான் எடுக்க முடியும். கேர்ள்ஸ் ஸ்கூல் நம்மளால் என்ன பண்ண முடியாது, எடுக்க முடியாது. அதனால் அதை பாருங்கள். சப்போஸ் எனக்கு வந்து சொந்த டிஸ்ட்ரிக்டில் கிடைக்கல, பக்கத்து டிஸ்ட்ரிக் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போகும்போது அங்கேயும் அதே போல் பாட்னி சுவாலஜி அதே போல் பயாலஜி. ஸோ உங்களுக்கு நியர்பையாக யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஒன் செகண்ட் விசாரிச்சுக்கங்க, சரிங்களா. அங்கே வந்து இப்போ பாட்னி சுவாலஜி போஸ்ட் இருக்குன்னா அங்கே இருக்கிறவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க. ஏன்னா பக்கத்து பக்கத்தில் நிறையா ஸ்கூல் இருக்கும். நீங்கள் வந்து விசாரிச்சுட்டு கூட இல்லை பக்கத்தில் வந்து இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஏற்கனவே ஒரு பாட்னி ஸ்டாஃப் இருக்கார், அங்கே வந்து பயாலஜி வேக்கண்ட்டு ரெண்டு ரெண்டு போஸ்ட்டை தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று சுவாலஜி வேக்கண்ட்டு, இன்னொன்று பயாலஜி வேக்கண்ட்டு, அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா. இப்போ ஏற்கனவே ஒரு ஸ்கூலில் வந்து சுவாலஜி வந்து இருக்கார் அப்படின்னா இப்போ நீங்கள் புதுசாக போகிறவங்களும் சுவாலஜியாக போயிட்டால் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும், சரிங்களா. அதே பாட்னியாக போயிட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இவங்க வந்து bio zoology pure science zoology எடுத்துக்குவாங்க. இந்த போஸ்ட்டுக்கு போகிறவங்க bio botany pure science botany இவங்க என்ன பண்ணிப்பாங்க, எடுத்துருப்பாங்க. ஸோ அதர்வைஸ் சுவாலஜி போஸ்ட்டு அப்புறம் பயா பயாலஜி போஸ்ட்டு அங்கே போகிறவங்களும் சுவாலஜி ஏற்கனவே இருக்கிறவங்களும் சுவாலஜி அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணுற மாதிரி இருக்குன்னா பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் பியூராக பாட்னி கிடச்சிச்சின்னா இதெல்லாமே எடுத்துங்க. இன்னும் ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாட்னி அண்ட் பயாலஜி போஸ்ட் ரெண்டு போஸ்ட் இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தும் அதிகமாக தான் இருக்கும். அதையும் வந்து பார்த்துங்க. பயாலஜி போஸ்ட்டாக இருக்கிற இடத்துல ஸ்ட்ரென்த்து வந்து, அதாவது ஒரே ஒரு போஸ்ட்டாக வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அங்கே ஸ்ட்ரென்த்து வந்து என்ன இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எனக்கு எங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா பியூர் சயின்ஸ் லெவன்த்தில் அறுபது பேர் இருக்காங்க. இங்கிலீஷ் மீடியம் தான் கொஞ்சம் கம்மி. அதுக்கடுத்து பயாலஜி தமிழ் மீடியம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நாற்பது பேர் இருக்காங்க. அதே டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா பியூர் சயின்ஸ் வந்து ஒரு நாற்பது பேருக்கு இருக்காங்க. பயாலஜி தமிழ் மீடியம் நாற்பது பேர், இங்கிலீஷ் மீடியம் இருபது பேர் இந்த மாதிரி இருக்காங்க. இதை விட அதிகமாக இருக்கிற ஸ்கூலுமே இருக்குது. எங்கள் டிஸ்ட்ரிக்டில் எங்கள் பிளாக்ல பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஸ்கூல் ஸ்ட்ரென்த்து அடுத்து அதிகமாக கோயடில் இருக்கக்கூடிய ஸ்கூல் எங்கள் ஸ்கூல். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் எண்டில் இருக்கோம், அதனால் எங்கள் ஸ்கூலில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஸ்ட்ரென்த் இருக்குது. நிறைய ஸ்கூலில் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கிறதும் இருக்கும். ஸோ இன்னுமே நிறைய பேர் எதிர்பார்க்குறது ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கிற ஸ்கூலுக்கு போயிடுவோம், இங்கே போனால் பிரச்சனை இருக்காது, அங்கே போயிடுவோம் அந்த மாதிரி பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு நியர்பை எதுவோ அது வந்து பார்த்து வச்சுங்க. அதே மாதிரி பாடம் நடத்துகிறப்ப நமக்கு எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது, அங்கே போய் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது எல்லாமே மைண்ட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நம்ம பயாலஜி ஸ்கூலில் எடுக்கிறப்ப நம்ம சுவாலஜியும் நம்ம தான் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், எடுக்கிற மாதிரி இருக்கும். அதையும் பார்த்து வச்சுங்க. முன்கூட்டியே இருந்துச்சுன்னா எடுத்துங்க, சரிங்களா? ஏன்னா நான் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் எனக்கு நான் வெளி டிஸ்ட்ரிக்ட் தான் எடுத்தேன். அங்கே நான் போகிறப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேருமே நியூ அப்பாயின்மெண்ட், அதே சேம் டேட்டு. ஸோ ஒருத்தவங்க வந்து சுவாலஜிக்கு வந்திருந்தாங்க, இன்னொருத்தவங்க வந்து நான் வந்து பாட்னிக்கு வந்து போய் போயிருந்தேன். அதனால் ரெண்டு பேரும் வேறு வேறு மேஜர்ஸுங்கிறதுனால பிரச்சனை இல்லை, நான் பாட்னி எடுத்துட்டேன், அவங்க சுவாலஜி எடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நானும் பாட்னி, என் கூட இருக்கிறவரும் பாட்னி, நாங்கள் ரெண்டு பேரும் தான் பயாலஜி அண்ட் சுவாலஜி இதெல்லாமே என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஷேர் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். ஷேர் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை, ஷேர் பண்ணல அப்படின்னா நமக்கு தான் இதாக இருக்கும், சரிங்களா? அதனால் இது எல்லாமே பார்த்து வச்சுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ கவுன்சிலிங் நமக்கு நம்பர்ஸ் இப்படி தான் கூப்பிடுவாங்க, சரிங்களா? பாட்னியில் ஒன்று, அதுக்கடுத்து சுவாலஜியில் ஒன்று கூப்பிடுவாங்க. அதே மாதிரி பாட்னியில் ரெண்டு, சுவாலஜியில் ரெண்டு, இது ஒரு தான் கூப்பிடுவாங்க. ஈவன் நம்ம அடுத்தடுத்து நடக்கக்கூடிய கவுன்சிலிங்கு, ப்ரொமோஷனுக்கு எல்லாத்துக்குமே இனிமேல் நம்ம டிஆர்பி ரேங்க் வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க. ஸோ டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். Thank you all.